ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜவ்வரிசி வடகம் தான் செய்ய போகிறேன். மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி கடையில் கேட்டு வாங்குங்க. ஒயிட் கலரில் நல்லா குண்டு குண்டாக இருக்கும். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொதி வந்த பிறகு ஜவ்வரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்த பிறகு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா கொஞ்சமாக ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் சேர்க்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்தால் தான் நம்ம வடகம் பொரிக்கும் போது நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா கடுக்கு கடுக்குன்னு அப்படி பல்லில் வந்து ஒட்டிக்கிட்டு நல்லாவே இருக்காது. ஜவ்வரிசி வந்து வெந்து வரக்கூடிய அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமையும் பார்த்துக்கோங்க. நல்லா வெயில் நேரத்தில் இந்த மாதிரி வடகம் ஊற்றிக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம அப்பளம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லா அப்பளமுமே இப்போ வந்து நல்லா உப்பாக இருக்குது. அதனால் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப கேடுன்னு நினைக்கிறேன். நாங்கள்லாம் அப்பளம் வாங்க போகிறதே கிடையாது. வெயில் நேரத்தில் இந்த மாதிரி கூழ் வடகமோ அப்பளம் ஜவ்வரிசி வடகமோ நம்ம ஊற்றி வச்சுக்கும் போது எல்லா சாதத்துக்குமே நம்ம வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். 2 கிலோ ஜவ்வரிசி வந்து நான் வந்து இப்போ வடகம் ஊற்றிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் எந்த அளவு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி போடுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.